வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. Kasiyappa ஸ்ட்ரீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய toys ஹோல்சேல்ஸ் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து இந்த மகாலட்சுமி toys அப்படின்னு சொல்லக்கூடிய toys. இதுவும் பார்த்தோம்னா ஒரு ஹோல்சேல் டாய்ஸாக தான் அவங்க இந்த ஷாப்பை வந்து வச்சுருக்கிறாங்க. இங்கே நிறைய வந்து நம்ம பார்க்குறதுக்கு வெரைட்டி ஆஃப் toys வந்து இருக்கும். இவங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, ஸோ இங்கெல்லாம் வந்து அதிகமாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு இது. இங்கே toys அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து ஒரு ஷாப் வச்சுருக்கிறோம் நம்ம ஊரில், ஒரு ரீட்டைலாக நம்ம வந்து ஹோல்சேல்லேருந்து வாங்கி நம்ம ஊரில் விற்கணும் அப்படின்னு toys shop வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஷாப் தான் வந்து இந்த மகாலட்சுமி toys shop. நம்ம வந்து ஒரு எலக்ட்ரானிக் toys வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கான நிறைய வெரைட்டிஸ் இந்த கடையில் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட நீங்கள் ஊரில் ஏதாவது Retail ஷாப் அந்த மாதிரி toys shop வச்சுருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவில் குவான்டிட்டி தேவைப்பட்டாலோ இங்கே வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் கமெண்டில் கேட்பீங்க இதோட ப்ரைஸ் என்ன, இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்ட்டு. பட் இது ஹோல்சேலாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே ஹோல்சேலில் நம்ம வந்து ப்ரைஸை வந்து தெரிஞ்சுக்க முடியாது. காரணம் அவங்க வந்து எடுக்கக்கூடிய குவான்டிட்டி இதை பொறுத்து தான் அவங்க வந்து இந்த ப்ரைஸ் வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ அதனால் இந்த காசியப்ப ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது ரொம்ப ஹோல்சேலாக இருக்கிறதுனால ப்ரைஸ் அப்படிங்கிறது நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாத ஒரு ப்ரைஸாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ரீட்டைலாக கூட பர்ச்சேஸ் பண்ணலாம் அல்லது ஹோல்சேலாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தோம்னாக்கா இந்த Retail அப்படிங்கிறது மினிமமாக ஒரு 10 செட்டு டஜன் கணக்கில் இருந்தால் தான் அவங்க வந்து பர்ச்சேஸ் சேல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னாக்கா அங்கே வரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சாக்கா நீங்கள் இந்த மாதிரி ஷாப்பை வந்து சூஸ் பண்ணி இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டஜனோ ரெண்டு டஜனோ ஸோ அந்த மாதிரி டாய்ஸை வாங்கி கொடுக்கலாம். இது உங்களுக்கு இந்த எக்கனாமிக்கலி அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டியாக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து சரி ஓகே இது உங்களுக்கு கொடுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெரைட்டி வந்து கொடுக்குற மாதிரியான நிறைய வெரைட்டிஸ்ல இந்த கடையில் இருக்குது. நீங்கள் பார்த்தோம்னா நிறைய அந்த கார் வெரைட்டிஸ்லாம் இந்த கடையில் நிறையவே இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இது வந்து சின்ன கிட் மாதிரி இருக்குது, சின்ன குழந்தைங்க வச்சு இந்த பிளாஸ்டிக் கிட் மாதிரி. ஸோ இது வந்து பீச் toys அப்படின்னு சொல்லப்படுற toys இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4-5 வெரைட்டிஸ் உள்ளார வந்து ஒரு பேக்காக வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரைஸ் அப்படிங்கிறது ஹோல்சேலாக இருக்கிறதுனால நம்ம வந்து எவ்வளோ குவான்டிட்டி எப்படி மாசாக பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதை பற்றி அது டிஃப்ரெண்ட்டில் தான் அந்த ரேட்லாம் வந்து அமையும். பட் ஆனால் இங்கே பார்த்தோம்னா சிங்கிள் பீஸாலாம் சேல்ஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்காது. பட் ஆனால் நம்ம பார்க்குறதுக்கு நிறைய toys இருந்து வாங்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி வச்சுருக்கிறீங்க, ஸோ வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாக்கா ஸோ இந்த மாதிரி கடையெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்து வாங்க முடியும். ஸோ இப்போ இது பார்த்தோம்னா அந்த நியூ ஸ்டைல் ட்ரக் அப்படின்னு போட்டிருக்காங்க, சூப்பர் பவர். இது வந்து நம்ம பேக் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்ராக்டிவாக. இது வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு ஜேசிபி பொக்லைனு.
ட்ரெயின் டாய் இது. இது வந்து 4 ட்ரக் இருக்கக்கூடிய ஒரு பேக் இது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ட்ரக் இருக்குது, அப்புறம் வந்து 1 லோக்கோமேட்டிவ் இருக்குது, அடுத்து வந்து 1 பாக்ஸ் கார் இருக்குது, 3 பேசஞ்சர் கார் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரயில்வே பேக் இது. இதுக்கு பின்னாடி பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி நம்ம வந்து தண்டவாளம்லாம் இணைக்கிற மாதிரி ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தண்டவாளத்தோட கூடிய ஒரு ட்ரெயினை வந்து நம்ம வந்து அமைக்க முடியும். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா எலக்ட்ரானிக் toys தான் இந்த கடையில் வந்து அதிகமாக இருக்கிறது. இதில் பேட்ரி வந்து போட்டு யூஸ் பண்ணக்கூடியது, அப்புறம் ரீசார்ஜபிள் எலக்ட்ரானிக்ஸ் toys எல்லாமே இருக்குது. அப்புறம் பேட்டரி இல்லாமல் வித்தவுட் பேட்டரியோடு இயங்கக்கூடிய கார், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா இங்கே பாருங்கள், நிறைய ஆட்டோ அப்படின்னு நிறைய அந்த கார்லாம் இருக்குது. ரொம்ப ஒரு ரேஸ் கார் மாதிரியான இதெல்லாம் வந்து நமக்கு பேட்டரி போட்டு இயங்கக்கூடிய கார்கள் எல்லாமே. இது வந்து remote car,
Rechargeable.
remote car with rechargeable பேட்டரியெலாம் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மகாலட்சுமி டாய் ஷாப்பில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரக்கு அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேக் கூட இருக்குது. இதில் பார்த்தோம்னா ஜேசிபிலேருந்து எல்லா ட்ரக்கும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எந்தெந்த மாதிரி ட்ரக்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவாங்களோ ஸோ அந்த மாதிரியான ஒரு பேக் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக 6 நம்பர்ஸ் இருக்குது. இதில் வந்து வெஹிக்கிள் கார் வந்து ஒரு 6 நம்பர்ஸ் இருக்குது. அடுத்து இது வந்து டாம் கேட், இது வந்து பேட்டரியில் இயங்கக்கூடியது தான். இதுவும் பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு ஃப்ளாஷ் ட்ரம் இது. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தோம்னாக்கா 5 colour of light, 3 game modes இருக்குது, 9 சாங்ஸ் இருக்குது, அதேமாதிரி 9 டிஃப்ரெண்ட் ட்ரம் சவுண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாய்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு 3+ இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு இந்த சவுண்ட்ஸு, லைட்டு, இந்த சாங்ஸ்லாம் கேட்கும்போது அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய டாய்ஸும் இந்த கடையில் இருக்குது. இதுவும் வந்து ரீசார்ஜபிள் பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு கார் இது. இந்த கார் பார்க்குறதுக்கே ரொம்பவே லுக்காக இருக்குது. ஸோ இந்த கார் கூட வித் ரிமோட்டு, அப்புறம் 4 பேட்ரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ள எக்யூப்மெண்ட்ஸும் இதோட சேர்த்தே வருது. இது பார்த்தோம்னாக்கா பென்டன் கார் இதெல்லாம். அப்புறம் வந்து சோட்டா பீம் அந்த டைப்பில் நிறைய கார் எல்லாமே இருக்குது.
இது வந்து ட்ரீம் ஹவுஸ் ஹோல்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நம்ம வீட்டில் கிச்சன் செட் மாதிரி. இதில் மிக்சி, கிரைண்டர், ஸோ ஜூஸர் இந்த மாதிரியான ஒரு 4 toys இருக்குது. நம்ம அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம விளையாடுறதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு ஸோ ரொம்ப யூஸ் நல்லாயிருக்கும், அட்ராக்ஷனாக இருக்குது. இதோட பேக்கிங்கு
சென்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
X8 அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டாய் ட்ரோன் இது.
நீங்கள் ஜிபிஎஸ் அனுப்புங்க, ஜிபே இங்கே 2 டேஸில்.
இது வந்து வித் ரிமோட் கண்ட்ரோலோடு இருக்குது. ஹை ஸ்பீடு ரொட்டேஷன் மோடில் இந்த டாய் வந்து கிடைக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி இந்த சொப்பு சாமான் செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்குது. நம்மளாம் வந்து முன்னாடி வந்து மரப்பாச்சியில் தான் வந்து ஜாமான் வச்சு இந்த சொப்பு ஜாமான் வச்சு விளாடுவோம். எப்போ எவர் சில்வர் வந்ததோ இந்த சொப்பு ஜாமானும் நிறைய எவர் சில்வரில் வந்துடுச்சு. ஸோ பார்த்தோன்னா அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து டேபிள் டென்னிஸு, செஸ்லேயே பார்த்தோன்னா 2-3 வெரைட்டி வச்சுருக்குறாங்க இந்த கடையில். இப்போ நம்ம சின்ன பிள்ளைலாம் அந்த தொட்டியில் மேலே மேரிகோ ரவுண்ட் சுற்றி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தை வந்து அப்படியே அதை பார்த்துக்கிட்டே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான டாய் இது. இது வந்து ஒரு கார் செட்டு இது. ஸோ இங்கே இருக்கிற டாய்ஸ்லாம் பார்த்தாலே நமக்கே வந்து அதெல்லாம் எடுத்து விளையாடணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் toys எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு கடையில் பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி பிளாஸ்டிக் நான் பேட்டரி டாய்ஸாக இருக்குது. இன்னொரு கடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெறும் எலக்ட்ரானிக் டாய்ஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் தான் இந்த ஸ்ட்ரீட்டு. ஸோ இது பார்த்தோம்னா அனிமல்ஸோட கிட்ட இது பாக்ஸு. இதில் வந்து நிறைய அந்த மான், சிங்கம், கரடி, ஸோ வைல்டு அனிமல்ஸ் எல்லாமே இருக்குது இதில். இதெல்லாம் கார் வெரைட்டிஸு. இதெல்லாம் குழந்தைகளுக்கு அந்த சத்தம் எழுப்பக்கூடிய அந்த toys, இது ஜிங்கிள்ஸ் அந்த மாதிரி. நம்ம ஒரு வெஹிக்கிளில் வரோம் அப்படின்னாக்கா அந்த பார்க்கிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி ஷாப், இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய இந்த கடைகளுக்கு வரும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் முன்னாடியே வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்குது. ஸோ உங்களோட வெஹிக்கிள் அங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும்.